ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் குட் ஈவினிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கணும்னு அந்த சிவபெருமான்கிட்ட வேண்டிக்கிறேன். இது என்ன விழாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போனோம் இல்லையா? ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தைப்பூசமும் கூட. ஸோ அதனால் ரொம்ப நல்ல நாள் அதுவுமா சிவன் நம்மளை அழைச்சாரா, ஸோ கிரிவலம் போயிட்டு ஹாப்பியாக வந்தாச்சு. அங்கே பாருங்கள், பட்டையும் கொட்டையுமா பயங்கரமாக இருக்கும். காலையிலேயே ஒரு 3:30க்கு, இந்த பனிக்காலத்தில் 3:30க்கு குளிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புனோமா. கிளம்பிட்டு அங்கே பாருங்கள், அதுதான் கோபுரம், தலைவாசல் கோபுரம். ஓம் நம சிவாய, சிவாய நமக, சிவனே போற்றி, சிவ சிவா எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென்னாட்டுடைய சிவனே போற்றி. பாருங்க, ரொம்ப நாள் ஆசை என்னன்னா, எப்படியாவது அந்த திருவண்ணாமலை கிரிவலத்தை சுற்றி வந்துடணும் அப்படின்னு 1 இயர் ஆசை இப்போ தான் எனக்கு நிறைவேறி இருக்குது. அதனால I am so happy. ஜாலியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஃபேமிலியோடு போனோம். இங்கே வந்து ஒரு தேங்காய் உடச்சிட்டு இங்கே ஸ்டார்ட் பண்ணுறோன்னா 14 கிலோமீட்டர் இதை சுற்றி நடந்து வந்து இதே இடத்துல தான் நம்ம கிரிவலத்தை முடிக்க போகிறோம். வாங்க எப்படி போனோம் அப்படின்னு எங்கள் கூடயே நீங்களும் ட்ராவல் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மேலே வந்து அண்ணாமலையார், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உண்ணாமலை அம்மன், இவங்கள தான் நம்ம சுற்றி வர போகிறோம். இங்கே வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு நம்ம கிளம்பிட்டோம். இங்கேருந்து வாங்க உண்ணாமலை அம்மனை காட்டுறேன். பார்வதி தேவி தான் உண்ணாமலை அம்மன். ஸோ இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காளி வந்து நம்மளுக்கு கண் திருஷ்டி, பில்லி சூனியம் இதெல்லாம் நம்மளுக்கு எதனா இருந்துச்சுன்னா அதை கழிச்சு விடுறாங்க. ஸோ அந்த பெரம்பு குச்சை வச்சு தட்டி அதை கழிச்சு விடுறாங்க இந்த இடத்துல. அதனால தான் அப்படி குமிஞ்சு கிடக்குது லெமன்லாம். நாங்களுமே கழிச்சிட்டோம். அந்த லெமனை வாங்கி அந்த சோளத்தில் கொட்டி வச்சுட்டு அப்படி தான் பண்ணிவிட்டு அங்கே பாருங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டான் ஆதி. அச்சோச்சோ, சத்தியமாக நான் நம்பவே மாட்டேங்க. ஆதி 14 கிலோமீட்டர் நடந்தானா அப்படின்னா நீங்களும் நம்ப மாட்டீங்க. சூப்பராக நடந்தான். நானே வந்து இன்னுமே என்னால் நம்ப முடியல. இந்த மாதிரி மாடு 5 கால் 6 கால் உள்ள மாடு அங்கே நிறையா இருந்துச்சு. ஆரம்பிச்சிட்டான் ஆதி. என்னென்னா போகிற வழியெல்லாம் நிறைய கடத்தெரு இருந்துச்சு. அம்மா எனக்கு பஸ் வேணும், கார் வேணும், டிராக்டர் வேணும் இப்படியே ஆரம்பிச்சிட்டான். நான் தப்பிச்சேன். எங்கள் அம்மாவும் சதீஷு எங்கள் அத்தாச்சி இவங்கெல்லாம் மாட்டினாங்க. அவங்க 3 பேரும் தான் மாற்றி மாற்றி தூக்கிக்கிட்டாங்க. இடையில அவனுக்கு கால் வலிச்சப்பெல்லாம் அவங்க 3 பேரும் மாற்றி மாற்றி தூக்கிக்கிட்டாங்க. மற்றபடி அவன் ஆல்வேஸ் நல்லபடியாக சூப்பராக நடந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது என்னென்னா ஃபஸ்ட்டு லிங்கம் திருதி லிங்கம். இதை சுற்றி 8 லிங்கம் இருக்குது. ஒரு கிலோமீட்டர்ஸ்க்கு ஒன்ஸ் அந்த லிங்கம் இருக்குது. அந்த 8 லிங்கத்தையும் சுற்றி வந்துட்டோம்னா வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு கிரிவலம் முடிஞ்சிருச்சு. இடையில எல்லா சாமியுமே இருக்குங்க. இங்கே பாருங்கள், நாங்கள் மான் பார்த்தோம். புலி, சிங்கம், கரடி இதெல்லாம் இருக்கும்னு அங்கே போட்டிருந்துச்சு போர்டு. ஆனால் அதெல்லாம் எதுவும் நான் பார்க்கல. என்ன பார்த்தேன்னா குரங்கு பார்த்தேன், அப்புறம் மான் பார்த்தேன். இது என்ன அப்படின்னா அந்த நம்ம வீடு கட்டுறோம் இல்லையா, வீடு கட்டணும், வீடு கட்டின வீடு முழுமை பெறாமல் அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கிது, இதெல்லாம் தடைப்பட்டு நிற்கிது அப்படின்றதுக்காக இங்கே வந்து ஒரு கல் எடுத்து வச்சு வேண்டிக்கிட்டால் அது சீக்கிரம் நடந்துருமா. ஸோ அது மாதிரி நானும் எடுத்து வச்சு வேண்டிக்கிட்டேன் பாருங்கள். அப்புறம் ஒரு காயின் அந்த இடத்துல நிற்க வச்சிட்டோம்னா நம்ம வேண்டுனது நடந்துருமா. ஸோ அதுவுமே அங்கே இருந்துச்சு. நானும் ஒரு 5 ரூபா காயினை நிற்க வச்சேன். போய் பட்டுன்னு நிற்க வச்சேன், டக்குன்னு நின்றுடுச்சு அது. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்ன வேண்டியிருப்பேன் அப்படின்னு நீங்களாக கெஸ் பண்ணி முடிக்கும் போது சொல்லுங்கள் என்ன. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் தான் நடந்தோம், ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் நடந்தோம். நடந்ததுக்கப்புறம் அவங்களே டிஃபனும் அங்கேயே வந்து கொடுக்குறாங்க. போகிற வழி எல்லாமே ஃபுட்டு தராங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் போனீங்கன்னா வாங்கி சாப்பிட்டு வேஸ்ட் அடிக்காமல் நல்லபடியாக சாப்பிட்டு வாங்க. ஏன்னா ஃபுட்டு எல்லாமே குவாலிட்டியாக சூப்பராக தான் கொடுத்தாங்க. காலையிலே பார்த்திங்கன்னா அரிசி உப்புமா, நொய் உப்புமான்னு நினைக்கிறேன் அது. அரிசி உப்புமா, அப்புறம் வந்து ஸ்வீட்டு, பூந்தி, அப்புறம் வந்து சுண்டல் இது கொடுத்தாங்க. அப்புறம் கார சட்னியும் கொடுத்தாங்க. நல்லா இருந்துச்சு. அதை சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்புனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் தூரம் அந்த 8 லிங்கமும் ஒவ்வொன்றா இருக்குது. என்னென்ன இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு திருதிலிங்கம், யமலிங்கம், அக்னிலிங்கம், இந்திரலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், இது எல்லாமே இருக்குது அங்கே. ஈசானிய லிங்கம் கடைசியாக. இந்த லிங்கத்தெல்லாம் சுற்றி வந்துட்டோம்னா வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு அந்த 14 கிலோமீட்டர் முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். நாங்கள் வந்து இப்போ தான் 2வது லிங்கத்தையே கடந்து வந்திருக்கோம். இதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். அடுத்த லிங்கம் இப்படி வரிசலாக இருக்குது. வாங்க இப்படியே பார்த்துக்கிட்டு எங்கள் கூடயே நீங்களும் ட்ராவல் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக வேண்டிக்கோங்க. ஏன்னா இங்கே எல்லா சாமியும் இருக்குங்க. இங்கே இல்லாத சாமியே கிடையாது. உங்களுக்கு என்ன சாமி பிடிக்கும் அப்படின்னா, அப்படி அந்த சாமி இங்கே இருக்குமா அப்படின்னு கேட்டால் அந்த சாமியும் இருக்கும். எல்லா சாமியும் இருக்குது. இந்த ஒரு மலையை சுற்றி வந்தாலே, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை போய் மலையை சுற்றி வந்தாலே எல்லா சாமியும் இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், திருத்தேர் அண்ணாமலையார், அண்ணாமலையாரோட தேர் உள்ளே இருந்துச்சு. இங்கே விளக்கு போட்டு வேண்டிட்டு வந்தோம். அப்படியே சுற்றி வந்ததுக்கு அப்புறமா மனசு திருப்தியாக இருந்துச்சு. இப்படி ஒரு கோவில் தரிசனம் நான் எங்கேயுமே எனக்கு கிடைக்கவே இல்லை, அப்படி இருந்துச்சு. ஹாப்பியாக இருந்துச்சு. நீங்களும் போயிட்டு வாங்க கண்டிப்பாக. என்னென்னா காலையில் 3:30க்கு கிளம்பி கிட்டத்தட்ட 2:30க்கு தான் எங்களுக்கு கிரிவலமே முடிஞ்சுது. 2:30க்கு தான் முடிஞ்சுது. இது என்ன சாய்பாபா கோவில். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன இல்லை, காளி, சாய்பாபா, அப்புறம் வந்து அம்மன், வாராகி அம்மன், எல்லா சாமியும் அங்கே இருக்குங்க. இல்லாத சாமியே இல்லை. பெரிய மலை வந்து அண்ணாமலையார், அப்புறம் சின்ன மலை வந்து உண்ணாமலை அம்மன். இவங்க 2 பேரையும் சுற்றி வரணும் நம்ம. இங்கே பாருங்கள் சிவனை.
இங்கே என்ன ஸ்பெஷல்னால், ஒரு முறத்தில் நிறையா இந்த ஓமகுண்டலத்தில் போட்டு எரிப்பாங்க இல்லையா, அந்த பொருள்லாம் வச்சு தராங்க. இங்கே ஒரு அக்னி குண்டம் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ நம்மளை தலையை சுற்றி நம்மளுக்கு கண் திருஷ்டி அதிலே கொட்டிட்டோம்னா வச்சுக்கோங்க, கண் திருஷ்டியெல்லாம் கழிஞ்சிருமா. அங்கே அப்படியே அங்கே பிரசாதமும் இருந்துச்சு. லட்டு, அப்புறம் வந்து முறுக்கு, இதெல்லாம் அத்தாச்சிக்கு வாங்கி கொடுத்தேன். அந்த எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க பாருங்கள். அப்படியே கடந்து வந்துட்டோம். எவ்வளோ தூரம் இப்போதைக்கு ஒரு பாதி ஆற்றை கடந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான். ஆனால் நடந்த மாதிரியே எங்களுக்கு தெரியல. காலை புதுசாக தானே போகிறோம், கால் வலிச்சுது லைட்டாக, பாதம் மட்டும்தாங்க வலிச்சுது. எப்படி இதெல்லாம் சாத்தியம்னு எனக்கு தெரியவே இல்லை. 14 கிலோமீட்டர் உண்மையாலுமே நடந்தோமா அப்படின்னு நினச்சி பார்க்குற மாதிரி. எங்களுக்கு கூட பரவாயில்ல, ஆதி எப்படி நடந்தான்னு எனக்கு சத்தியமாக தெரியல. பாருங்க, இது சந்திரலிங்கம். இங்கே பாருங்கள், இங்கே கொஞ்சம் சிவன் தெரிஞ்சுது. இங்கே மட்டும் தான் ஃபோட்டோ எடுக்க அலௌடு. மற்ற கோவில்லாம் உள்ளே போயிட்டு நாங்கள் சாமி கும்பிட்டோம் எல்லாமே. ஆனால் ஃபோட்டோ எடுக்க அலௌடு கிடையாது. அதனால நான் எடுக்கலை. என்ட்ரன்ஸில் உள்ள அதை மட்டும் லைட்டாக உங்களுக்கு சரி ஏதாவது வீடியோ போடணுமே அப்படின்னு நான் எடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் இனிமேல் நான் லைவ் வர மாட்டேன். எனக்கு லைவ் வர டைமிங்கே இருக்க மாட்டேங்குதா, அதனால் லைவ் வர மாட்டேன். லாங் வீடியோ தான் போடலான்னு இருக்கேன். இங்கே பாருங்கள், இடுக்கு பிள்ளையார். பிள்ளையார் கேட்டாராம், ஏன்பா உங்களை பார்க்க இவ்வளோ பேர் வராங்க, இவ்வளோ பேருக்கு நீங்கள் வந்து இவ்வளோ பேர் வராங்க அப்படின்னு கேட்டாராம். இவ்வளோ பேருக்கு நீங்கள் என்ன வரம் தருவீங்க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு பிள்ளையார் சொன்னாராம், அதுக்கு சிவபெருமான் சொன்னாராம், உன்னை தாண்டி என்கிட்ட வரட்டும், அவங்க செஞ்ச பாவம் புண்ணியம் திமிரு ஆணவம் இது எல்லாமே இந்த இடுக்கு பிள்ளையாரை தாண்டி வந்தால் அது எல்லாமே கழிஞ்சிருமா. ஸோ இதை ஒருத்தவங்க தாண்டி வந்தாங்களா அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. க்யூ பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய க்யூ நிற்கிது இந்த இடத்துல. இதில் நின்று வரணும்னா நம்மளுக்கு ஒரு நாள் ஆயிரும். இதில் பூந்து நாங்கள் வரவே இல்லை. உண்மையாலுமே இதுலேயும் பூந்து வரலை, கோவில் உள்ளேயும் போகலை. அந்த மலையை மட்டும்தாங்க சுற்றி வந்தோம். மலையை சுற்றி வந்ததுலேயே எங்களுக்கு மனசு திருப்தியாயிடுச்சு. அதுதான் சிவபெருமான். இங்கே பாருங்கள், அந்த குட்டி மலை உண்ணாமலையம்மன், பெரிய மலை சிவபெருமான். அவங்கள சுற்றி வந்தோமே, அதுவே நிம்மதியாக இருந்துச்சு. முடிச்சிட்டோம், கடைசியாக வந்து முடிச்சிட்டோம். மலையை சுற்றி வந்துட்டோம். ஏதோ சொல்லிகிட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் லைவ் வர மாட்டேன், லாங் வீடியோ தான் போடலான்னு இருக்கேன். கண்டிப்பாக சப்போர்ட் கொடுங்க. உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை எனக்கு தொடர்ந்து கொடுங்க. Thank you so much all guys. So நீங்களும் கிரிவலம் போயிட்டு வாங்க, உங்களோட லைஃப் ஸ்டைலும் அப்படியே மாறும். இங்கே பாருங்கள், கடைசியாக இங்கே வந்துட்டோம். இங்கே தானே ஸ்டார்ட் பண்ணோம், இங்கே வந்துட்டோம். இங்கே வந்து கடைசியாக சூடம் கொளுத்திட்டு நம்ம வந்து கிரிவலத்தை முடிச்சிட்டோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் போனேன்றதுனால எனக்கு எதுவுமே தெரியல. அங்கே பண்ணுற எல்லாத்தையும் பார்த்து பார்த்து அப்படியே தான் நாங்கள் பண்ணோம்.
கேட்டு கேட்டு தான் பண்ணோம் ஒவ்வொன்றும். பாருங்கள் எப்படி ஆரம்பித்தேன், எவ்வளோ சோர்ந்து போயிட்டேன் பாருங்கள். ஆமாம், முடிஞ்சிருச்சு. நல்லபடியாக கிரிவலம் போயிட்டு வந்தாச்சு. சாமி வந்து செம வெயில், வெயிலில் தான் கிரிவலம் முடிச்சோன்றதுனால நம்ம வந்து உள்ளே போய் சாமி தரிசனம் பார்க்க முடியல. ஸோ செம க்யூ அங்கே. அங்கே ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நிற்கணும். ஆதியை வச்சுட்டு எதுவும் பண்ண முடியாது. இப்போவே மனசு திருப்தியாக இருந்தது. நாங்கள் கிளம்பி வந்துட்டோம்.